பெண் விடுதலை இல்லையேல் இம்மண் விடுதலை இல்லை என்று நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கும் நமது தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்களை வணங்கி இந்த பொதுக்குழு கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் அண்ணன் உள்ளிட்ட அனைவரையும் வரவேற்று மகிழ்கிறேன். ஒரு கட்சியோட முக்கியமான கூட்டம் என்றால் அது இந்த பொதுக்குழு கூட்டம்தான். பொதுக்குழுவில் பொறுப்பாளர்களாகிய நம்மையெல்லாம் எதற்கு குறிப்பாக வர சொல்றாங்கன்னா, நமக்கெல்லாம் பொறுப்பா இந்த கட்சியை வளர்த்தி ஒரு வெற்றியை நோக்கி இந்த கட்சி தொடங்கப்பட்ட நோக்கத்தை நிறைவேற்றுவோம் என்ற நம்பிக்கையை அண்ணன் நம் மீது வைத்து நமக்கு பொறுப்புகளை வழங்கி இந்த கட்சியை இறுதி வரை கடைக்கோடி வரை கொண்டு செல்லணும், நம்மளோட கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் கடைக்கோடி மக்கள் வரை சென்று அடையணுங்கிறது நோக்கத்துக்காக நமக்கெல்லாம் பொறுப்புகளை வழங்கியிருக்காங்க. வரப்போகிற பாராளுமன்ற தேர்தலில் நமக்குள்ள இருக்கிற முரண்களை எல்லாம் தள்ளி வைத்து நமக்குள்ள எப்போ வேணாலும் அடிச்சுக்கலாம், நம்ம அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிங்க தான். அதனால் அதையெல்லாம் ஒத்தி வைத்து இந்த தேர்தலில் இந்த தொகுதியில் யார் நிற்கிறா, இந்த ஒரு தொகுதியில் நம்ம வென்றுவோமா அப்படிங்கிற எதிர்பார்ப்பெல்லாம் இல்லாமல் 40 தொகுதியிலையும் சொல்லி வச்சு அடிக்கிறோம். அதுக்கு வந்து நாம் அத்தனை வேலையும் நமக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் களைந்து விட்டு மறந்து விட்டு புதிதாக நம்ம ஒரு உருவெடுத்து இந்த நம்ம கட்சியை கொண்டு போய் அண்ணன் நம்ம மீது வைத்திருக்கிற நம்பிக்கையை உறுதிப்படுத்தி 40 தொகுதிகளும் வெல்றோம் அப்படிங்கிற ஒரு வெறி கொண்டு நம்மளோட இந்த இனத்திற்காக நாம ஒன்று கூடி நிற்கணும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
கௌரவமாகவும் நினைக்கிறேன். உண்மையிலே ஒவ்வொரு நாளும் நான் களப்பணிக்கு போகும்போது நம்மை மக்கள் எதிர்நோக்கி இருக்கிறார்கள் என்பது மிக உண்மை. நாங்கள் வீடு வீடா சென்று பெண்கள்கிட்ட பேசும்போது மிக அதிகப்படியான பெண்கள் என்கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, இத மாதிரி எங்களுக்கு யாருமே எடுத்து சொன்னதே இல்லையே, நீங்க இப்பதானே சொல்றீங்கன்னு சொல்லி மிக அதிக அளவுல பெண்கள் நம்மோடு இணைஞ்சுக்கிறாங்க. அதனால நாம் அவர்களை தேடி தேடி போகும்போது உறுதியாக 2024 மட்டுமல்ல 40 தொகுதி, அது மட்டுமல்லாது இனி நம் அண்ணனோட ஆட்சியை நம்ம எல்லாராலையும் உறுதியாக உருவாக்க முடியும். இது என்னோட அனுபவத்தை தான் நான் இங்க பகிர்ந்து கொள்ள நினைச்சேன், அதை சொல்லிட்டேன். அந்த நாளுக்காக நம்ம எல்லாரும் ஏங்கி ஏங்கி காத்து இருக்கிறோம். ஈழத்துல நம் உறவுகள் பட்ட வேதனை வலி எல்லாமே நமக்கு தெரியும். அதற்கு பழி தீர்க்கிறதுக்கு நம்மால செய்யக்கூடிய ஒரே காரியம் நம்ம அண்ணனை ஆட்சியில ஏத்துறது மட்டும்தான். அதுக்கு எனக்கு தெரிந்த வழி மக்களை நேரடியாக சென்று சந்திப்பதுதான். அதை சந்திச்சு நம் உறவுகளை கொண்டு வந்தோம்னா உறுதியாக நம்மால வென்றெடுக்க முடியும் என்பதை இந்த தருணத்துல இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த அன்பு உறவுகளுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உடன் பிறந்தார்களுக்கு எனது அன்பு வணக்கங்கள்.
நம்ம மிக முக்கியமாக இங்க கூடியிருக்கக்கூடியதற்கான காரணம் என்ன என்பது குறித்து நமது அண்ணன்கள் சொல்லியிருக்காங்க. நமது கட்சியில் நாம் பயணிக்கும் போது நிறைய இடர்பாடுகளை நாம் சந்தித்து வந்தோம். இன்றைக்கே நாம் அடக்குமுறைகளுக்கு உள்ளாக இருக்கக்கூடிய இந்த நேரத்தை நாம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். கட்சி தொடங்கும் பொழுது நமது முன்னோர்கள், நமது முன்னத்தியர்கள் இந்த கட்சியை தொடங்கும் பொழுது எவ்வளவான இடர்பாடுகளை சந்தித்திருப்பார்கள் என்பதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். முரண் எந்த இடத்திலும் முரண் இல்லாம இல்லை. இப்போ ஒரு மனிதன் உயிர் வாழ்வதற்கு மிக தேவையானது சுவாசித்தல். சுவாசம் இருந்தாதான் ஒருவர் உயிருடன் இருக்கிறார், இயக்கத்தில் இருக்கிறார் என்று அர்த்தம். இப்போ சுவாசம் என்று எடுத்துக்கொண்டாலும் அதிலும் மூச்சை உள் இழுத்தல், வெளிவிடுதல் ஆகிய இரண்டு முரண்பட்ட செயல்பாடுகள் இருந்தால்தான் சுவாசித்தல் என்பதே நடைபெறும். அப்படி இருக்கும் பொழுது வெவ்வேறு குடும்ப பின்னணிகளில் மற்றும் வெவ்வேறு கட்சி சூழலில் இருந்து நாம் இங்கு ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த கட்சியை முன்னெடுத்து கொண்டு போக இருக்கிறோம், போய்கொண்டிருக்கிறோம் எனும் பொழுது முரண்கள் இருக்க செய்யும். ஆனால் அவற்றை களைந்து நீ பெரியவனா நான் பெரியவனா எனும் அந்த சிந்தனையில் இருந்து விடுபட்டு நமது கட்சியின் நலன், நமது கட்சியின் வளர்ச்சி ஆகியவற்றை நாம் கருத்தில் கொண்டு செயல்பட்டால் வரும் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நமது அண்ணன் சொன்னது போல 40 தொகுதிகளிலும் நாம் வெற்றி பெற இயலும் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து கொள்கிறேன். நன்றி.
பொதுக்குழு கூட்டம் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. பொதுக்குழு கூட்டம் ஏன், அதுக்கு ஏன் நாம இத்தனை பேர் கூடியிருக்கோம், நம்மளுடைய பணி என்ன அப்படின்னு தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். மாவீரன் நெப்போலியன் தொடர்ந்து வென்றுட்டே இருந்தார், தொடர்ந்து வென்றார். அதற்கு காரணம் மாவீரன் நெப்போலியன் மட்டும் கிடையாது, அவரோடு இருந்த படை தளபதிகள், வீரர்கள். மாவீரன் எந்த அளவுக்கு வேகமா ஓடிட்டே இருக்காரோ அந்த அளவுக்கு கூடவே பயணித்த படை தளபதிகளும் வீரர்களும் அதற்கு காரணம், அதற்கு சான்று. அப்படியாகத்தான் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தொடர்ந்து இத்தனை ஆண்டு காலம் பயணிச்சிட்டு இருக்காரு. கடந்த மாதம் வரை நடந்து முடிந்த கட்டமைப்பு நிகழ்வு வரலுமே அப்படியானதான் நடந்தது. ஒரே ஒரு சான்று என்னன்னா, மாவீரன் நெப்போலியன் தன்னுடைய படை தளபதிகளுக்கு விருந்து வைக்கிறார். விருந்து வைக்கும் போது என்ன சொல்றாங்கன்னா, இந்த நேரத்துல விருந்து இருக்கு, எல்லாரும் வந்துருங்க அப்படின்னு. எப்படி அண்ணன் நமக்கு விருந்து வைக்கிற மாதிரி.
எல்லா படை தளபதிகள் என்ன நினைச்சிட்டாங்க, நம்ம எல்லாம் வென்றுட்டோம், நம்ம கொஞ்சம் பொதுவா மெதுவா போவோம், பொறுமையா போவோம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல எல்லாம் பொறுமையா போறாங்க. ஒருத்தரா ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா வந்துட்டே இருக்காரு. குறிப்பிட்ட நேரம் வந்து விட்டது. மாவீரன் நெப்போலியன் என்ன பண்ணாரு தெரியுமா? படைத்தளபதிகள் வந்தாலும் வரலனாலும் தன்னுடைய தட்டுல உணவு எடுத்து அருந்த ஆரம்பிச்சிட்டார். வந்த படைத்தளபதிகளுக்கு எல்லாருக்கும் ஆச்சரியம், என்ன நம்ம வர்றதுக்கு முன்னாடியே இவர் தொடங்கிட்டாரேன்னு. இவர் சாப்பிட்டு முடிச்சிட்டாரு. எல்லா படைத்தளபதிகளும் வந்துட்டாங்க. நெப்போலியன் சொன்ன ஒரே வார்த்தை, போருக்கு நேரம் ஆயிடுச்சு, புறப்படுங்க. அப்படிதான் இத்தனை ஆண்டு காலம் நாம செஞ்ச உழைப்பு இப்ப போருக்கு நேரம் ஆயிடுச்சு, எல்லாரும் புறப்படுங்க 24 தேர்தலுக்குன்னு தயாரா நிக்கிறோம். இப்ப இவ்வளவு கூட்டம் இருக்கலாம், இன்னும் கூடலாம், இடம் பத்தாம போலாம், இதை விட பெரிய மண்டபத்துக்கும் நம்ம போலாம். கூட்டம் கூடுவது முக்கியமல்ல, லட்சியத்தை அடைவதுதான் நமது முக்கியம். அதை நோக்கி நமது பயணம் அமையட்டும். இந்த பொதுக்கூட்டத்துல எல்லாரும் உறுதி ஏற்போம். வருகின்ற 24 தேர்தலில் நம்ம இலக்கை அடையணும், அடைஞ்சே தீரணும்னு உறுதியேற்று வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.